Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ கொள்ளு பொடி பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம வந்து இந்த கொள்ளெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு வாணல் வச்சுப்போம். வாணல் வந்து நல்ல ஒரு வெயிட்டான அடிகனமான வாணல் வச்சுட்டு ஒரு அரை கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் ரொம்ப தேவை கிடையாது, எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்க போகிறேன். இந்த பெருங்காயத்தை வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தை கொஞ்சம் நல்லா தட்டி போட்டுங்க, அப்போ தான் சீக்கிரம் வந்து அது பொரிஞ்சு வரும். இப்போ இதோட வந்து கொள்ளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோட சேர்த்துரும். சேர்த்துட்டு நல்லா வந்து கொள்ளு நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா வறுத்துப்போம். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரும். இந்த கொள்ளு வந்து அடிக்கடி சே சேர்த்துக்கும் போது உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், உடல் எடை வந்து குறையும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இது வேறு தட்டில் எடுத்து நம்ம மாற்றிப்போம். மாற்றிக்கிட்டு மற்றதையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். இது வந்து நல்லா கொஞ்சம் செவந்து வரணும். எல்லா பருப்புமே நல்லா செவக்க தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுங்க. இந்த அடிக்கடி இந்த கொள்ளு சாப்பிட்டு வரும்போது நம்ம வந்து உடல் எடை வந்து குறையும். உடம்பு வந்து லூஸாக இருக்கும். சில பேருங்களுக்கு பாருங்கள், தொப்பை உடம்பு அப்படியே இந்த சதையெல்லாம் ஆடும். அந்தமாரி இருக்கிறவங்க அடிக்கடி இது வந்து கொள்ளு ரசம், கொள்ளு சூப்பு இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வரும்போது உடல் வந்து நல்ல இந்த தசை வந்து நல்லா இறுக்கமாக இருக்கும், உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதோட வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு கருப்பு உளுந்து வந்து ஐம்பது கிராமும், அதோட வெள்ளை உளுந்து ம முழு உளுந்து அது ஒரு ஐம்பது கிராமும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம வறுத்துப்போம். ஏன்னா வந்து என்கிட்ட உளுந்து கொஞ்சமாக இருந்ததுனால இதை சேர்த்துட்டு அதோட வந்து கூட வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்க்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்து வந்து இந்த பேக் பெயின் இருக்கிறது, உடல் வலி உள்ளவங்களுக்கெல்லாம் அது சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன் உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்போட உளுந்து வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துப்பேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துப்போம். இது வந்து எல்லாமே நம்ம வந்து நல்லா கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துப்போம். இது உளுந்து வறுக்கும்போது நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துங்க. இதோட நான் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சிகப்பு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பருப்புலாம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சிகப்பு மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தோலோடையே சேர்த்துருக்கேன். இப்போ இதை எடுத்துட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா வறுபட்ட பிறகு நம்ம வந்து மிளகாயை வந்து அதோட சேர்த்துக்கலாம், பூண்டையும் அதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வாசனை வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துப்போம். தனியாக மிளகாயை நீங்கள் வந்து வறுக்கும்போது வந்து கலர் வந்து மாறிடும். அதனால தான் நான் இதோடய சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம், நீங்கள் குறைச்சே சேர்த்துங்க. இதோட வந்து கருவேப்பிலை எடுத்து அப்படியே நிழலை உணர்த்தி வச்சுருந்தேன். இந்த கருவேப்பிலையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துப்போம். கருவேப்பிலையும் நமக்கு எல்லாமே இதில் ஒன்று ஒன்று சேர்க்குறது எல்லாமே நமக்கு வந்து உடம்புக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்கறது தான். இப்போ கருவேப்பிலையும் அதோட சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்து ஒரு கிறிஸ்பியாக வறுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ஏன்னா இந்த உளுத்தம் பருப்பு வந்து கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது, அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துப்போம். இப்போ இது வந்து நம்ம அடிக்கடி இந்த கொள்ளு பொடி வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம்.
கொள்ளு சாப்பிடும்போது நமக்கு பசியே பசி எடுக்காது, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன் நான். நல்ல ஜீரகம் சேர்க்கும்போது நல்ல ஜீரணமாகும் உங்களுக்கு. இந்த கொள்ளு வந்து சூப்பு வச்சு குடிக்கும்போது அன்னைக்கு பூரா பாருங்கள் உங்களுக்கு பசிங்கிறதே எடுக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் கொ கொள்ளு. அதுக்கு தான் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இதோடய நம்ம வந்து வறுத்துக்கலாம். எப்போதும் வந்து தீ வந்து அடு ரொம்ப கம்மி பண்ணி வச்சு வறுத்துங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வறுக்கணும். ஏன்னா வந்து சீக்கிரமாக வந்து கலர் மாறிடும். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வ வறுத்துட்டோம். இப்போ ம இந்த கொள்ளும் தனியாக எடுத்து வச்சுட்டேன், கடலப்பருப்பையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் இது வந்து நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே கொட்டி நல்லா அப்படி சத்தை கிண்டி வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் செவந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாழி லேசாக கொட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டிலேயே நம்ம வந்து அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இது இப்படியே நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வந்து பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். சாதத்தில் சுட சுட சாதம் வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு ஊற்றி நம்ம வந்து சாப்பிடும்போது உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு வந்து நல்லா இளைச்சி வரும். உடம்பு வந்து நல்லா டைட்டாகும். உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு அளவு வந்து கம்மியாகும். சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிடும் சாப்பிட்டு வரும்போது அதை வந்து சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும். இப்போ பாருங்கள், இதை அப்படியே வச்சு ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா பவுட்ரு வந்து நீங்கள் நல்லா நைஸாக பண்ணிங்க. நீங்கள் சாதத்தில் போட்டு இது கொள்ளுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இட்லி பொடி மாதிரி இருக்காது. ஆனால் நம்ம இதெல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து வறுக்கும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது வந்து சூப்பாக வச்சு சாப்பிடும்போது உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ரசம் வச்சு சாப்பிட்லாம், துவையல் பண்ணி சாப்பிட்லாம், சட்னி பண்ணி கொள்ளு சட்னி, இந்த மாதிரி வந்து பலவிதமாக இந்த கொள்ளை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து அதிகப்படியான புரதம் இருக்குது, நார் சத்துக்கள் இருக்குது. இப்போ இதை ஆறின பிறகு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பவுடரை காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.